யோவான் 16:33.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ரைட்.
உலகத்தில் உங்களுக்கு
எல்லாருக்கும் வாசிக்க பார்ப்போம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த வார்த்தையை சொன்னவர் யாரு? டக்கு டக்குன்னு சொல்லுங்க. யாரு? யார் சொன்னா? இந்த வார்த்தையினுடைய உரிமைக்காரர் யாரு? சொந்தக்காரர் யாரு? ஆண்டவராகிய இயேசு. ஆமென். அவர் சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஆமென். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது, ஆனால் உபத்திரவம் உண்டு. சொல்லுங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்க பாப்போம், சத்தமா சொல்லுங்க. தேவன் உபத்திரவம் இல்லாத ஒருவனை இந்த பூமியில் வைக்கவே இல்லை. அல்லேலூயா. கவலைப்படக்கூடாதுன்னு சொன்னாரே தவிர உபத்திரவம் வராது என்று யாருக்கும் தேவன் வாக்கு கொடுக்கவே இல்லை. ஆமென். இந்த உபத்திரவத்தை நாம் கையாளும் விதங்களை சரியாய் நம்ம புரிந்து கர்த்தரோடு கூட நாம் இருந்தோமானால் தேவன் நமக்கு பலனை தருவார். அல்லேலூயா. இந்த யோசுவாவுக்கு கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை நாம் மேலே 7வது 6வது அந்த வசனங்களை பார்க்கும்போது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மோசே உனக்கு கற்பித்த கற்பனையின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம். அல்லேலூயா. அல்ல சொல்லுங்க பாக்குறாங்களா சேர்த்து. யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரே ஒரு டாஸ்க், ஒரே ஒரு வேலை என்ன என்றால், மோசே உனக்கு கற்பித்தபடி எல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் நீ ஜாக்கிரதையாயிரு. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னார், 9ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரத்திலே ஆபிரகாமை சந்திக்கிற கர்த்தர் 12ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். உன்னை நான் ஆசீர்வதிக்கவே பெருகவே உன்னை உயர்த்துவேன், கேடகமாய் இருப்பேன், நன்மை செய்வேன் ஏராளம் சொல்லினார். சொல்லிட்டு ஒன்னே ஒண்ணு சொல்றார் ஆண்டவர், நீ எனக்கு முன்னே நடந்து உத்தமனாயிரு. மோசே ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு டாஸ்க் என்னது? எனக்கு முன்னே நடந்து எப்படி இருக்கணும்? எனக்கு மட்டும் நீ உண்மையா இருந்துரு, நான் எல்லாத்தையும் பாத்துறேன். கை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்வீங்களா? இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன்? அல்லேலூயா. எனக்கு முன்னே நடந்து எப்படி இருக்கணும்? நீ உத்தமனாயிரு. அல்லேலூயா. மோசே உனக்கு கற்பித்த கற்பனையின்படி எல்லாம் செய்ய கவனமாயிரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கும் நம்மளை பார்த்து அப்படிதான் சொல்றாரு. எனக்கு முன்னாடி மட்டும் பத்திரமா இருந்துரு, கவனமா இருந்துரு, வசனத்துக்கு ஏற்றபடி நடந்துக்கோ, நான் உன்னை நடத்திடுவேன். நமக்கு செய்ய வேண்டியது என்ன? ஒழுங்கான ஜெபம், பைபிள், கர்த்தர் நேசிக்கிறது, அது நாளுக்கு நாள் பெருகணும்.